Right hand side, left hand side சொல்லிட்டு ஆரோ மார்க் இருக்கும். நம்மளோட ஆரோ மார்க் எப்படி தெரியுமா? இப்படிதான் இருக்கும். அதுதான் ஸ்தேவானுக்கு இருந்தது. தேவனையே நோக்கி கொண்டிருந்தான். அப்படி நோக்கி கொண்டிருக்கும் போது பூலோகத்துக்கு உண்டான காட்சியை மட்டும் இல்லை, பரலோகத்துக்கு உண்டான காட்சியையும் காக்க தேவன் வல்லவராக இருக்கிறார். அதனாலதான் பவுல் தேமா ரெண்டு பேர் இருந்தாங்க. தோமா கிடையாது, தோமா வேற, இது தேமா. நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா புரியும். பவுல் தேமா ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இணைந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேரோட வாழ்க்கை பிரிக்கப்பட்டது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பிரித்தார். ஏன் பிரிச்சாருன்னா, தேமாக்கு பூலோக ஆசைக்குள்ள ரொம்ப ஈடுபாடாயிடுச்சு. ஆனா பவுலுக்கு இருந்த ஆசையெல்லாம் இந்த பூலோக ஆசையை வெறுத்துடணும், எனக்கு பரலோக ஆசை. அதனால ரெண்டு பேரோட வழியும் மாறிடுச்சு. தேமா அவ்வளவுதான், காணாத போயிட்டாரு. பவுல் வந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் அநேக ஊழியர்களால நாம் அனைவர்களால பேசப்படுகிறார். அப்படின்னா பரலோக ஆசை அவருக்குள்ள இருந்தது. பரிசுத்த ஆவியினால் அவர் வந்து ஏவப்பட்டு பேசினார். அப்படிதான் நம்மளோட எண்ணங்கள் இருக்கணும், நம்மளோட சிந்தைகள் இருக்கணும். நம்மளோட சிந்தை எப்ப தெரியுமா மாறும்? பூலோகத்தை பார்த்து பூலோக ஆசைக்குள்ள போக போக நம்மளோட சிந்தை மாறும். நம்ம சிந்தை மாறக்கூடாதுன்னா பரலோக சிந்தை இறுதி வரைக்கும் நம்மளை ஆட்கொண்டு வழிநடத்தும். அப்ப பரலோக சிந்தை வேணும்னா அந்த பரலோகத்தின் தேவன் நம்மளுடைய இருதயத்தை ஆட்கொள்ளணும்.